ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவு தான். நம்ம ரேஷன் அரிசியில் இட்லி போடுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரேஷன் அரிசியில் இட்லி மாவு நம்ம நிறைய வெரைட்டி போட்டிருக்கோம். இந்த படி கணக்கால் தான் போட போகிறோம். எப்பொழுதுமே நம்ம இப்படி தான் போடுவோம். இந்த கணக்கில் நான் சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்து டம்ளரோ கிண்ணமோ கப்போ எதை எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. கருப்பு உளுந்து வச்சு இன்றைக்கி நம்ம போட போகிறோம். நார்மலாக நம்ம ரேஷன் அரிசியில் வெள்ளை உளுந்து வச்சு தான் நம்ம நிறைய இட்லி வகைகள் போட்டிருக்கோம். 8க்கு 1, 12க்கு 1 இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் போட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து வச்சு தான் போட போகிறோம். கருப்பு உளுந்துக்கு எவ்வளவு ரேஷன் அரிசி போட்டு நம்ம இட்லிக்கு போட்டால் சாஃப்டாக வரும் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். தோல் கழுவி எடுக்கணும், அது ஒன்று தான் அதில். மற்றபடி அதுலேயும் மாவு நல்லா பொங்கி வரும், இட்லியும் செம்ம சாஃப்டாக வரும். இப்போ அதில் எவ்வளோ போட்டு அரைச்சா இட்லி சாஃப்டாக வரும், என்னென்ன போட்டு அரைச்சா சாஃப்டாக வரும் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரேஷன் அரிசியில் இந்த படிக்கணக்கில் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க நம்ம எவ்வளோ போட போகிறோம்னு. நம்ம நார்மலாக எத்தனை போட்டு 8, 12 வரைக்கும் நம்ம போட்டு அரைச்சிருக்கோம். ஆனால் இப்போ எவ்வளோ போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இதால் 14 போட போகிறேன். நான் 14 போட்டுக்க போகிறேன். எப்படின்னு நீங்கள் 14க்கு எப்படி ஒரு இது போட்டு உளுந்து அரைச்சா எப்படி இட்லி சாஃப்டாக வருமா அப்படின்லாம் யோசிப்பீங்க. நான் அளந்துட்டு உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கருப்பு உளுந்துங்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக வரும். மாவு நிறைய காணும். நம்ம வெள்ளை உளுந்தில் போடுற அளவை விட கருப்பு உளுந்தில் நிறைய வரும். அது அரைக்கிறப்போ உங்களுக்கு வெள்ளை உளுந்து எப்படி பொங்கி வருதுங்கிறது எல்லாத்தையும் நான் காட்டுறேன். இப்போ இதால் 14 போட்டுக்க வேண்டியது தான். இப்போ 1 போட்டிருக்கேன், 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14. மொத்தம் பாருங்கள் 14 போட்டிருக்கேன். இதில் இது பாத்திரம் ஃபுல்லாக இருக்கிறதுனால கழுவிட்டு 2 பாத்திரமாக மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அளந்து காட்டுறதுக்காக இந்த பாத்திரத்தில் அள்ளி போட்டிருக்கேன். இதுலேயும் இன்னொரு பாத்திரமும் 2 பாத்திரமாக நான் வந்து பிரித்து கழுவிட்டு பெரிய பாத்திரத்தில் கழுவிட்டு 2 பாத்திரமாக பிரித்து எடுத்து வச்சுருவேன். அப்புறம் மாதிரி நல்லா கல்லுப்பு போட்டு தேய்ச்சி, இது ஆக்சுவலாக நல்லா வெள்ளையாகவே இருக்குது, இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி சுத்தமாக எடுத்து வச்சு 2 பாத்திரமாக இதை நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம கருப்பு உளுந்து பாருங்கள், கருப்பு உளுந்து உடச்ச கருப்பு உளுந்து தான் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ இது நம்ம பாக்கெட்டில் வாங்கினது. இதில் எவ்வளோ போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இதில் 1 போட போகிறேன். அதே அளவில் 1 போட போகிறேன். இப்போ இதில் அதே மாதிரி தலைவலிக்காமல் அரிசி எப்படி எடுத்தனோ அதே அளவுக்கு 1 இதில் நான் போட்டிருக்கேன். கருப்பு உளுந்து நம்ம வெள்ளை உளுந்துன்னா 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊறுனா போதும். நார்மலாக ஃபஸ்ட்டு ஒரு தண்ணி கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. நம்ம அரைக்க போகிறப்ப கூலிங்கோடு அரைக்கிறப்ப நல்லா மாவு பொங்கி வரும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எப்பொழுதுமே சொல்லியிருக்கேன் நான். இப்போ நம்ம இது கருப்பு உளுந்து, இது குறைஞ்சது ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் ஊறட்டும். ரொம்ப நேரம் ஊறுனா இது தப்பு கிடையாது. தோல் அப்படியே தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். நான் இது நல்லா ஊறிட்டு கழுவ போகிறப்ப எப்படி கழுவுறதுங்கிறதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ உளுந்துமே நல்லா ஊறி வந்துடும். கழுவ ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது ஒரு டம்ளர் அந்த கப்பால் 1 போட்டாச்சு. இப்போ வெந்தயம் அடுத்தது போட போகிறோம். வெந்தயம் இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் போட போகிறேன். 2 ஸ்பூன் இதால் நான் போட்டுக்கிட்டேன். இதே ஸ்பூனால் 2 ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டாச்சு. அவ்வளவுதான். இந்த உளுந்து, இந்த வெந்தயம், அரிசி. இப்போ இதை சும்மா ஒரு இது கழுவிட்டு தண்ணி எடுத்து ஊற்றிட வேண்டியதான். இதில் நல்ல தண்ணி எடுத்து ஊற்றி வச்சிட வேண்டியதான். அரிசியும் இந்த வெந்தயமும் ஃபுல்லாக அந்த 6 மணி நேரத்துக்கு 7 மணி நேரம் நீங்கள் எவ்வளோ ஊற விட்றீங்களோ அது வரைக்கும் ஊறிட்டு இருக்கலாம். இது வந்து ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரம் ஊறினோன்னே நல்லா நம்ம கழுவிட்டு நல்ல தண்ணி எடுத்து ஊற்றி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டேன். இதில் ரெண்டுலேயும் இப்போ தண்ணி ஊற்றிடலாம். பாருங்கள், உளுந்து கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இது 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊறட்டும். ஊறினோன்னே இது எப்படி கழுவுறதுங்கிறத பார்ப்போம். வெந்தயமாக தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இது எல்லாமே இப்போ நம்ம மூடி எடுத்து வச்சிடலாம். எல்லாத்தையும் மூடி எடுத்து வச்சிடலாம். உளுந்து கழுவ போகிறப்ப பார்ப்போம். பாருங்கள், பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். ஏன்னா கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கணும்னு. நல்லா ஊறிடுச்சு. உங்களுக்கு தேய்க்கிறப்பே தெரியுது பார்த்தீங்களா, தனியாக தோல் வருது. இந்த மாதிரி கழுவி கழுவி ஊற்றிட்டு ஊற்றிட்டு அடுத்த தண்ணியை நம்ம தேய்ச்சி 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 கழுவுனோம் அப்படின்னா வெள்ளையாக வந்துடும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு நல்லா இப்படி கையால் இப்படி தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா தோலெல்லாம் இப்படி தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு இதில் கழுவுறப்ப மேலே அப்படி மிதக்குது தெரியுது பாருங்கள். இப்போ இதில் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்படி தோல் தனியாக வரும். தனியாக தோல் நிற்கிது பாருங்கள். இதை கையில் எடுக்க முடிஞ்சதுன்னா எடுத்துருங்க. இல்லை திரும்ப என்ன பண்ணுங்கள், இதில் திரும்ப தண்ணி ஊற்றி, தண்ணி நிறைய செலவாகும் அப்படின்னு நினைக்கிற நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த தண்ணியிலேயே ஒரு 2-3 தடவை எடுத்து ஊற்றி கழுவிட்டு, ஏன்னா தண்ணி நிறைய வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிற நீங்கள் இதிலேயே நீங்கள் வந்து ஊற்றி ஊற்றி ஃபஸ்ட்டு கொஞ்சம் தோலை எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு 2 தண்ணிக்கு அப்புறம் நல்ல தண்ணி மேலே அப்படி ஊற்றுங்க. இந்த பாருங்க, அடியில் இதில் தோல் தங்கியிருக்கு பார்த்தீங்களா. ஏன்னா தண்ணி இதுக்காக நிறைய வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ திரும்ப கொஞ்சம் தோலை இதில் எடுத்துடலாம். தோல் மட்டும் வரும் பாருங்கள்.
இந்த மாதிரி கழுவி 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 எடுக்க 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 அடுத்து திரும்ப நல்லா தண்ணி ஊற்றி ஊற்றி கழுவுனீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளையாக மொத்தமாக கழுவி எடுத்தாச்சு. சும்மா 1-2 தோல் இருக்கிறதுனால ஒன்றும் ஆகாது. இப்போ கழுவி எடுத்து வச்சுட்டு இதை நீங்கள் வெளியில் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டு அரைக்கிறப்ப அரைக்கிறதுனாலும் அரைக்கலாம். நான் அதை ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டு அரைக்க போகிறப்ப பார்ப்போம்.
பாருங்கள், எல்லாம் நல்லா ஊறி வந்துருச்சு. நம்ம அரைக்க வேண்டியதுதான். வெந்தயத்தை ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிடலாம். இது நல்லா மசிஞ்சு வந்தோடனே உளுந்து போட்டு தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து அரைக்க வேண்டியதான். பாருங்கள், வெந்தயம் நல்லா பந்து மாதிரி வந்துருச்சு. இப்போ உளுந்தை போட்டு அரைக்க வேண்டியதான். உளுந்தில் தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பந்து போல் அரைக்க வேண்டியதான். தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து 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 நல்லா பந்து போல் அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி பொங்கி வருதுன்னு. கருப்பு உளுந்து அப்படி தான், கம்மியாக போட்டாலே சூப்பராக வரும். தண்ணி தெளித்து தெளித்து இன்னும் அரைக்கணும். நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா மாவு கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா மாவு ஃபுல்லாக பொங்கி வந்ததுனால 2 கல்லாக அரைப்போன்னு பாதி அள்ளி வச்சுட்டு மிச்ச பாதி அரைக்கிறேன். அதுவே எவ்வளோ இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்டில் பெரிய கிரைண்டராக இருந்தால் நீங்கள் ஒன்றா போட்டு அரைச்சிடலாம். வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்து அதுதான் மாவு வந்து எந்த அளவுக்கு பொங்குங்கிறது இதுலையே நீங்கள் பார்ப்பீங்க. இது இன்னும் கொஞ்சம் ஓடணும். இது ஓடி அள்ளுன உடனே இந்த மாவை போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இன்னும் இது கொஞ்சம் ஓடணும். பாருங்கள், இது நல்லா ஓடிடுச்சு. இதை அள்ளிட்டு அடுத்த மாவை போட்டுக்க வேண்டியதுதான். இது எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு அடுத்து இந்த இருக்கிற மாவையும் போட்டு அரைச்சி அள்ளிட்டு அரிசி போட வேண்டியதுதான். பாருங்கள், இந்த மாவை அள்ளிட்டு இதில் வச்சுருந்த மாவையும் அடுத்தது போட்டாச்சு. இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு அரிசி அரைக்க வேண்டியதுதான். பாருங்கள், இதுவும் நல்லா மசிஞ்சிருச்சு. நல்லா பந்து போல் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கட்டி கட்டியாக பந்து போல் எடுத்திங்கன்னா தான் இட்லியும் பந்து போல் சாஃப்டாக வரும். இப்போ இதை அள்ளிட்டு அரிசி போட வேண்டியதான். உளுந்து ஃபுல்லாக அள்ளியாச்சு பாருங்கள். நம்ம ஒரு டம்ளர் வந்து வெள்ளை உளுந்து போடுறதுக்கும் ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து போடுறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு இந்த டப்பாவில் உங்களுக்கு பார்த்தா தெரியும். அரை டப்பாவுக்கு வந்திருக்கு. இப்போ அடுத்தது அரிசி போட்டுக்கலாம். அரிசி போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா அரிசி போடுறதுக்கு முன்னாடி தண்ணி கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டு அரிசி போட்டிங்கன்னா டக்குன்னு ஓடும், இல்லைன்னா பிடிச்சிக்கும். இப்போ அரிசியை நம்ம போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் போட்டு ஓட விட வேண்டியதுதான். பாருங்கள், அரிசி ஃபுல்லாக போட்டுட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிட்டேன். இதிலையே உப்பையும் போட்டுறேன். அவ்வளோதான். இது நல்லா ரொம்ப வழவழவழ நைஸாக அரைக்க வேணாம். லைட்டு ஒரு கொரகொரப்பு, கடைசி கொரகொரப்பு இருக்கும்ல, அந்த அளவுக்கு வந்தோடனே அள்ளிடலாம். நல்லா அரிசியும் மசிஞ்சிருச்சு. கரெக்டாக அந்த லைட்டில் கொரகொரப்பு சொன்னோம்ல, அந்த கொரகொரப்பில் இருக்குது. இப்போ இதை அள்ளிடலாம். அவ்வளோதான், ஃபுல்லாக அள்ளியாச்சு. இதில் தண்ணி கழுவி எடுத்து அந்த கிரைண்டர்லேயே வச்சுருக்கேன். தேவையான அளவு இதில் எடுத்து ஊற்றி நம்ம கலந்துக்க வேண்டியதான். இது கலந்து ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். அவ்வளோதான், கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இது இப்போ நான் காலையில் அரைக்கிறதுனால நல்லா ஈவினிங் நைட்டு இட்லி ஊற்ற போகிற வரைக்கும் பொங்கி நல்லா புளிச்சு வரட்டும். புளிச்சு வந்தோடனே நம்ம எந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்குன்னு பார்த்துட்டு இட்லி ஊற்றுறப்ப பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக பொங்கி வந்துட்டு நல்லா பொங்கி இந்த பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா பொங்கி வந்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுட்டு இட்லி ஊற்ற ஆரம்பிக்க வேண்டியதுதான். நல்லா அடி வரைக்கும் கலந்து விட்டுருங்க. இல்லைன்னா அடியில் அரிசி மாவு தங்கிரும், மேலே உளுந்து இருக்கும். நல்லா அடி வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிருவோம். பாருங்க, துணியெல்லாம் போட்டு ரெடியாக வச்சாச்சு. இந்த சைடு இட்லி பானையில் தண்ணியும் சுட வச்சு வச்சாச்சு, கொதிக்குது. ஊற்றிக்கலாம். ஊற்றி வச்சாச்சு. பானையில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். இது வேகட்டும், ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். ஆனோடனே எந்த அளவுக்கு சூப்பராக வெந்திருக்குன்னு எடுத்து பார்ப்போம். வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சைடில் எல்லாம் ஆவி வந்து நல்லா வாசம் வந்துருச்சுனாலே இட்லி வெந்துருச்சுன்னு அர்த்தம். எடுத்து கொட்டிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. எடுத்து தட்டில் கொட்டிடலாம். பாருங்கள், இட்லியை பாருங்கள் எப்படி பஞ்சு மாதிரி இருக்குன்னு. நம்ம வெள்ளை உளுந்தில் அரைக்கிறத விட இதில் ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி தலை தலைன்ட்டு. இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுதா? இட்லி இப்படி ஆட்டினாலும் இந்த பாருங்கள், தொட்டாலே சாஃப்டாக விரல் உள்ளார போகுது. அந்த அளவுக்கு செம்ம சாஃப்டாக இருக்குது. சூப்பரான கருப்பு உளுந்தில் நம்ம கருப்பு உளுந்து கழுவுறதுக்கு அலுப்புப்பட்டுக்கிட்டு நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் வெள்ளை உளுந்தோட கருப்பு உளுந்து வந்து இட்லி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக இருக்கிறதுனால என்னால் பாருங்க, அமுங்குனா எப்படி சாஃப்டாக இட்லி இதாகுது பாருங்கள், ஆடுதா? அந்த அளவுக்கு செம்ம சாஃப்ட் இட்லி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you.